வசமாக என்ன வழி? வெற்றி அடைய என்ன வழி? உலகின் கவனம் உங்கள் மீது திரும்ப வேண்டுமெனில் ஒவ்வொரு நொடியையும் கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். அதே வேளையில் கடந்து வந்த மைக்ரோ நொடிகளை கூட கவனத்தில் கொள்ள வேண்டும். கடந்து வந்த பாதை தன்னை மறந்து விடாதே. கடந்து வந்த பாதை முட்கள் நிரம்பியவையாக இருக்கலாம், ஆனால் அவை கற்றுக் கொடுத்த பாடங்கள் மிக முக்கியமானவை. முட்பாதைகள் ரோஜாக்கள் நிரம்பிய மலர்பாதையாக மாற கடந்த வருடம் நமக்கு துணை நிற்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் முக்கியமானவையே. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். இது Vasiragi பிரெயின் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம். கொமாண்ட் மூலம் ஏதாவது எழுதி கேட்கலாம். உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னா லைக் பண்ணுங்க, கொமாண்ட் மூலம் பகிர்ந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண தொடர்ந்து கிளிக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நாங்கள் பார்க்கலாம் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன வழி என்று, வெற்றி பெற நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நொடியும் முக்கியமானவையே. நம்பிக்கை நாட்டுடன் இந்த ஆண்டில் பயணிப்போம். நம்பிக்கையை கைவிடாதீர்கள். ஒலிம்பிக்கில் எட்டு தங்கம் என்ற நீச்சல் வீரர் மைக்கேல் பெல்ப்ஸ் இவ்வாறு கூறுகின்றார். வினாடிகளின் அருமையை எனக்கு கற்றுத்தந்தது முதல் ஒலிம்பிக். சில வினாடிகளை சேமிக்காமல் விட்டதால் நான்கு வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. தோல்விகள் என்பவை வெற்றிக்கான வழித்தடத்தை நோக்கி பயணிக்க உதவும். மைக்கேல் அதனால் தான் பெல்ப்ஸ் இன்று வரை தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கொண்டு இருக்கின்றார். சென்ற வருடத்தின் தவறுகளை திருத்தி இந்த வருடத்தின் வெற்றியாளராக முயற்சிகளை மேற்கொள்வோம். குற்றங்களை தவறுகளை மனதில் நிலைத்து நிறுத்தி அதனை களைந்து செயல்படுவோம். தவறுகள் அற்ற நிலையே நமக்கு பெரும் செல்வமாகும். நாம் செய்யும் தவறுகளே நம்மை அழிக்கும் பகையாக வருவதால் தவறுகளற்று செயல்படுதலே வெற்றியை கொடுக்கும். தவறுகளற்ற மனநிலையை உருவாக்கிட முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இதனையே திருவள்ளுவர் குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தருஉம் பகை என்கின்ற உறுதியான மனநிலை உறுதியான மனநிலையே தவறுகள் அற்று செயற்பட உதவும். பாரதி கூறியது போன்று மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். சிறிய தோல்வி கூட நம்மை உலுக்கி விடலாம். மனம் தோல்வி கண்டு துவண்டு போய்விடக்கூடாது. அட தோத்து போனோம், இனி எங்களால் முடியாது முடியாது என்று ஒரு நாளும் நினைக்காதீர்கள். முடியும் முடியும், எத்தனை நேரம் ஆயிரம் முறை தோற்றாலும் நான் ஜெயிப்பேன் என்று நினையுங்கள்.
கலங்குதல் அறிவுடைமை ஆகாது. யார்தான் தோல்வியை தழுவவில்லை? வில் வில்வீரன் அர்ஜுனன் காண்டீபம் ஏந்திய கையில் சங்கு வளையல் அணிந்து அழியாகவில்லையா? அதாவது பெண்ணாக மாறவில்லையா? உடை உடுத்தி ஒருவரிடம் மறைந்து வாழ்ந்தானே. பதினாலு வருடம் காடாழ்ந்தாலும் ஒரு வருடம் அரச நாக இருந்தாலும் அவன் ஒரு அரசிக்கு சேவகனாக ஒரு பெண்ணா பணிப்பெண்ணாக வளையல் அணிந்து கையில் வளையல் அணிந்து அர்ஜுனன் பணிப்பெண்ணாக வேஷம் போட்டு மறைந்து வாழவில்லையா? பீமன் சமையல்காரனாகி கரண்டி பிடிக்கவில்லையா? எல்லோரும் வணங்கிய மதித்த தர்மன் செங்கோல் ஏந்த வேண்டிய கையில் மூங்கில் கோலை ஏந்தி தரகனுக்கு கீழாக பணியாற்றவில்லையா? புகழ்பெற்ற நகுலனும் சகாதேவனும் மற்றொருவனின் குதிரை மாடுகளை பராமரிக்கும் பணியினை செய்யவில்லையா? மகாராணி திரௌபதி திரேலவதி அடிமையாக வாழவில்லையா? யார்தான் தோல்வியை தழுவவில்லை? தோல்வி என்பது ஊக்கமற்ற நிலை. எங்கே தோல்வி ஏற்பட்டு விடுமோ என்ற பயம் ஊக்கமற்ற நிலை. ஊக்கமே உயர்வின் வாயிற்படி. ஊக்கமது கைவிடேல் என்று சின்ன பிள்ளைக்கே சொல்லிக் கொடுக்கிறோம். எது ஊக்கம்? உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை ஆத்தில்ல மரமாக்க அல்லாதே வேறு என்கிறார் வள்ளுவர். ஒருவருக்கு வலிமையாவது ஊக்கம் மிகுதியே. அவ்வூக்கம் இல்லாதவர் மரங்களே. எந்த முயற்சியும் எந்த ஊக்கமும் எடுக்காதவர்கள் ஒரு தரம் தோற்றோன இனி என்னால் முடியாதென்று முடங்கி கிடப்பவர்கள் எல்லாம் மரங்களுக்கு சமனானவர்கள். மரங்கள் போன்றவர்கள். மரம் நடக்காது, ஆனா மரம் சில மரங்கள் மற்றவர்களுக்கு உதவும். ஆனா மரம் போல நகர மாட்டார்கள் அவர்கள் வாழ்க்கையில். மன எழுச்சியே வெற்றியை தரும். ஆகவே தோல்வியைக் கண்டு முடங்கி போயிட வேண்டாம். துன்பங்கொண்டு பதுங்கிட வேண்டாம். துன்பக்கடலில் வாழ்க்கை படகினை சாமர்த்தியமாக ஓட்ட வேண்டும். துன்பம் வந்தால்தான், நீரில் மூழ்கும் போதுதான் ஒருவருக்கு மரணம் ஏற்பட போகுதென்று தெரியும் போதுதான் வாழணும் என்று நினைப்பான். ஒருவரை ஒருவர் பிடித்து இழுத்துச் செல்லுகிற, கொண்டு போய் கிடங்குக்குள் தள்ளப் போகிற, அவருக்கு உதவி செய்வார்களா யாராவது என்று அவர் சுத்தி முத்தி பார்க்கிறவருக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அவர் தான் தன்னை காப்பாற்றணும். கடைசி நேரம் வருகிறது, அவளை மட்டும் அவன் துணிச்சலே இல்லாமல் இருப்பான். கடைசியில் கொண்டே தள்ளும் போதும் துணிச்சல் தான் அவனை தள்ளி மூடிடுவார்கள். தள்ளும் போதும் அவன் சுத்தி எவ்வளவு பேர் தள்ள நினைத்தாலும் அவன் தன்னை காப்பாற்றுவதற்காக அவ்வளவு பேரையும் தள்ளிவிட்டு அவன் வெளியே வருவான்.
அவன் தப்பிப்பான். துன்பக்கடலில் வாழ்க்கை படகினை சாமர்த்தியமாக ஓட்ட வேண்டும். ஓட்டை கொண்ட படகு சாதாரண நதியிடமே சரணடைந்துவிடும். ஆகவே துன்பக்கடலில் பயணம் செய்யும் படகாகிய நம்மை நற்சிந்தனைகளாலும் ஆழமான ஆன்மீகத்தினாலும் வளமான நட்புலங் பண்புகளினாலும் பிரபஞ்சத்தினாலும் பலப்படுத்திக் கொள்வோமே. மனதை உறுதிப்படுத்துதலே கடலின் மறுகரையை கடக்க உதவும். ஆகவே மனதின் ஆற்றலை உணர்வோம். அதற்கு கடந்து வந்த பாதை உறுதுணை புரியும். கடந்து வந்த பாதைதனை ஒரு வெற்றி பாதைக்கு வழி சமைக்கும் பாதையாக நடந்ததை படிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நடந்த சஞ்சலங்கள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், மனக்கசப்புக்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வெற்றி பெற முன்னேறுங்கள். உங்கள் தன்னம்பிக்கையை கைவிடாதீர்கள். அதற்கும் கடந்து வந்த பாதை உறுதுணை புரியும். எதுவும் கடந்து போகும். மனம் திடமானதாய் இருப்பின் துன்பங்கள் லேசானவையாக்கி விடும். வெற்றிக்கு வழி. வெற்றிக்கு வழி என்ன? ஊழிய பேரினும் தாம்பேரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர் என்றார் திரு திருவள்ளுவர். மன வலிமையின் ஆற்றலை அறிந்து உணர்ந்தவர்கள் ஆழ்கடலின் அமைதி போல் அடக்கமாகவும் பெருந்தாண்மையாகவும் இருப்பார்கள். எனக்கு அது தெரியும் இது தெரியும் என்று வெளியே சொல்லிக் கொண்டிருக்க மாட்டார்கள். எல்லாம் தெரிந்திருக்கும், ஆனா வெளிக்காட்ட மாட்டார்கள். அடக்கமாக பெருந்தாண்மையாகவும் இருப்பார்கள். அவர்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் கடலின் மேற்பரப்பில் தோன்றும் அலை போன்றதாகும். உன்மனமோ அமைதியானது. இத்தகையோரையே சான்றோர் என போற்றப்படுகின்றார்கள். மனமே மனமே சான்றோருக்கு உகந்தது. மனமே உயர்ந்தோராக்குகின்றது. உங்களின் மனமே உயர்ந்தோராக்குகின்றது. மனமே படைப்பிற்கு காத்தவராக கருவியாக நின்று செயலாற்றுகின்றது. அம்மன ஆற்றலை உணர்ந்தால் எல்லாவற்றிலும் வெற்றி கிட்டும். உடலை உறுதி செய்ய உடற்பயிற்சி மேற்கொள்வது போன்று மனநலத்திற்கு தியான பயிற்சி மேற்கொள்ளுவோம். தியானம், யோகா போன்ற பயிற்சிகள் எண்ணங்களை ஏற்றம் பெறச் செய்ய உதவுகின்றன. நல்ல எண்ணங்கள் ஆழ்மனதில் பதிவுகளாக அமைந்து நம் செயல்பாடுகளாக மாறுகின்றன. நாம் மனதில் நல்ல நேர் நேரான எண்ணங்களை உருவாக்குவோம். நடக்கும், முடியும், என்னால் முடியும், நான் அடைவேன், என்னால் செய்ய முடியும் என நினையுங்கள். என்னால் முடியாது, என்னால் முடியாது, எனக்கு வருத்தம் வந்துடும், எனக்கு அந்த பிரச்சனை வந்துடும் என்று எதிர்மறையாக நினைக்காதீர்கள். என்னால் முடியும், எதுவும் நடக்காது, நல்லதே நடக்கும், நல்லதே நீங்கள். ஆழ்மனம் பல வேளைகளில் விளங்காத புதிர்களுக்கு விடை கண்டு பிடிப்பவையாக உள்ளன. இது பிரபஞ்சம் ரீதியாகவும் அனுபவம். ஆம், உள்மன ஆற்றல் அறிவின் வெளிப்பாட்டால் புதிய கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கனவுகள், வெற்றிகள். ஏலியஸ் ரோப் என்பவர் நம் பயன்படுத்தும் தையல் மெஷினை கண்டுபிடித்த அறிவியல் அறிஞர். தையல் மெஷினில் உள்ள ஊசியை கண்டுபிடிக்க பல ஆண்டுகள் முயற்சி எடுத்து கொண்டுள்ளார். சாதாரண ஊசியில் துளை மேலே இருக்கும், எது அது மிஷினில் பொருத்த இயலாது. ஊசியை வடிவமைப்பது குறித்து ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும் போது ஏலியஸ் ஜோப்புக்கு கனவு ஏற்பட்டுள்ளது. கனவில் காட்டுவாசி பலரின் மத்தியில் சிக்கிக்கொண்டது போலவும் அக்காட்டுவாசிகளில் ஒருவன் தன்னை வருவதாகவும் அக்கருவியின் நுனியில் ஓட்டை இருப்பதையும் கண்டு திடுக்கிட்டு எழுந்துள்ளார். அவர் கண்ட அந்த கனவுதான் தையல் இயந்திரத்தின் நுனியில் ஓட்டையுடைய ஊசியை கொடுத்தது. நம் ஆழ்மனதில் எவ்வகையான எண்ணங்களை விதைக்கின்றோமோ அவை அவையே கனவுகளாகவும் கற்பனைகளாகவும் திரண்டு முளைக்கின்றன. உயரிய எண்ணங்களால் ஆழ்மனதை ஊறப்போடுங்கள். முடியாது என்பது முட்டாளின் அகராதி என்றார் நெப்போலியன். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். நம் மீது நாம் நம்பிக்கை கொள்வோம். கடந்த நாட்களின் நம்பிக்கையின்மை உங்களுக்கு தோல்வியினை ஏற்படுத்தி இருக்கக்கூடும். அதனால் சோர்வு ஏற்பட்டிருக்கலாம். இந்த சோர்வு உங்களை வருத்தம் கொள்ள செய்யலாம். கசப்புக்களை நினைத்து கொண்டு வீட்டின் அனைத்து கதவுகளையும் பூட்டி முடங்கி போக வேண்டாம். ஒப்பாரி வைத்து அழ வேண்டாம். மனக்கதவை திறந்து வெளிவாருங்கள். வாழ்வில் மகிழ்ச்சி தோன் தென்றல் வீசிட ஆயிரம் ஆயிரம் நந்தவனங்கள் இருப்பதை காணலாம். மனச்சோர்வு இறந்த காலத்தின் கசப்புக்களை கொடுப்பவை. இறந்த காலத்தின் கசப்புக்களை நினைப்பதால் நிகழ்காலம் கண்ணீரால் களவாடப்படலாம். அதனால் எதிர்காலம் முடங்கி போகலாம். மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்திருங்கள். எதையும் சாதிக்கலாம். முடியாது என்று எதுவும் இல்லை. நம்பிக்கை கொள்ளுங்கள். எல்லா காலமும் உங்கள் வசப்படும். என்னவாக வேண்டும்? தான் விரும்புவதை செய்யக்கூடியவன் வல்லவன். தாங்கள் தான் செய்யக்கூடியதையே செய்ய விரும்புபவன் அறிவாளி. தான் விரும்புவதை செய்யக்கூடியவன் வல்லவன். தான் செய்யக்கூடியதையே செய்ய விரும்புபவன் அறிவாளி என்கின்றார் பிஸ்மார்க். கடந்த வருடங்களில் எல்லையிட்டு பயணித்து இருக்கலாம். பலர் கூறிய பாதைகளில் பயணித்திருக்கலாம். யாராவது சொல்லுவதை கேட்டு அதன்படி நடந்திருக்கலாம். பலரின் வற்புறுத்தலில் உங்கள் மனம் விரும்பாத ஒன்றை செய்திருக்கலாம். வரும் நாட்களில் மனம் விரும்பியதை செய்ய முயற்சியுங்கள். இதை நான் தான் பகவத்கீதை, நீ என்னவாக வேண்டும் என்று ஏங்கி தவிக்கின்றாயோ நீ அதுவாகவே ஆகிறாய். ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னவாக வேண்டுமோ அதை நினைத்து கொண்டு நினையுங்கள். நினைப்பது மட்டுமல்லாமல் அதற்கான அடிகளை ஒவ்வொன்றாக எடுத்து வைத்து முயற்சி செய்யுங்கள் என்கின்றது. உங்கள் மனம் விரும்பியதை செய்யுங்கள். மனதின் சக்தி மாபெரும் சக்தி. அது உயர உயர வெற்றி மலர்கள் உங்கள் காலடியில் குவியும். வெற்றி காலடியில் குவிய விரும்பியதை செய்யுங்கள். தோல்வி என்ற அழுகிய அப்பிளை அப்பிளை உறுதியான மனதின் கத்தியால் நான்கு துண்டுகளாக வெட்டுங்கள். அதிலிருந்து விதைகளை எடுத்து விதையுங்கள். கடந்த காலத்தின் விதை உங்கள் மன உறுதியில், நற்பண்பில், நல் எண்ணத்தில், ஊக்கத்தில், நம்பிக்கையில், விரும்பிய செயலில் வெற்றிக்கனியாக புதிய ஆப்பிள் கிடைக்கும். புதிய சமுதாயம் உருவாகும். உங்களின் வெற்றிப்படிகளில் ஏறி நீங்கள் உச்சத்தை அடைய உங்களின் முயற்சி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி உடன் செயற்படுங்கள். நிச்சயம்.